வண்டலூர் ஜூக்கு போகிறோம்.
மங்கி இருக்க போகுது, யானை இருக்க போகுது, மங்கி இருக்கு, யானை இருக்கு, எலிஃபண்ட் இருக்கு.
ஏய், என்ட்ரன்ஸில் போகிறோம். உங்கள் அம்மா சொந்தக்காரங்களும் பார்க்க போகிறோம்.
வாவ்.
இங்கே பாருங்க புலி மூட்டை.
டூடு ஃப்ரெண்டு டூடு.
எங்க பாரு அம்மா சொந்தக்கார பாருப்பா. டுடு பத்தியா? முதல்ல மேப் பார்த்துட்டு போயிடும்.
எங்க
எது இது எங்கே இருக்கு பாரு. என்ட்ரன்ஸ் எங்க?
வாங்கடா, போற போக்குல பார்த்துட்டு போலாம்.
வந்து உன் சொந்தக்கார வீடு எப்படி போகணும்னு வந்து?
டியர் சஃபரி, லைன் சஃபரி,
ஆஹா,
அதுதான் லாஸ்ட் போல.
இங்க பாருடா, இதுதான் வந்து லைன்ஸ் ஆஃப் கிங் பத்தியா?
ஊ கத்தும்ல.
இவர்தான் காட்டு ராஜா. காட்டு ராஜா என்ன பண்ணுவாரு? சும்மாவே நிப்பாரு. ஐயோ, இது காட்டு ராஜா எப்படியா கத்துவாரு? ஓ my God. உங்க அம்மா எப்படி கத்துவாங்க?
போய் பேசாம சைக்கிள் எடுத்து தள்ளின்னு போயிடலாமா?
சைக்கிளா?
ம், கை சைக்கிள் ஏதாவது கிடைக்கும்.
சைக்கிளா?
ம், நடக்க முடியாதவங்க என்ன?
அப்ப நீங்க ரெண்டு பேரும் ஒண்ணா வருவீங்களா?
ஓ, அதுதான் டிக்கெட் போல சைக்கிள் எடுக்கிறதுக்கு.
சைக்கிளா? டூடு, நம்ம சைக்கிள்ல போயிடலாமா? ம், நீ தான் என்னை வச்சு ஓட்டணும். ஓகே? என்ன நந்து, உன் சொந்தக்காரங்களாம் அங்கே இருக்கிறாங்க.
என்னது அது? மங்கி.
நந்து, என்ன உன்
சரி பரவாயில்ல, எவ்வளோ கிண்டல்.
நந்து சீக்கிரம் நந்து, உன் சொந்தக்காரங்களை எப்போ பார்ப்போம்?
என் சொந்தக்காரங்க பார்த்துட்டீங்க,
உன் சொந்தக்காரங்களை பார்த்தாச்சா?
அதான் பார்த்துட்டீங்களே, குரங்கு தான் பார்த்தீங்க.
இந்த காக்டெயில் காக்டெயில்
அஞ்சு இருக்குதா? அஞ்சு கிளி இருக்கா?
இவனுக்கு அஞ்சு தவிர. ஏய் இதோ பாரு நந்து, சூப்பர் வண்டி பாரு.
ஏய் விற்கிறானா என்ன?
ஏய் நந்து, வந்து பேசாம பேசாம நந்து, எனக்கும் இந்த மாதிரி பேசாம இதே மாதிரி ஒரு வண்டியில் உட்கார வச்சு என்னை இழுத்துன்னு போங்களேன் ப்ளீஸ்.
இது போகணுமாடா?
எனக்கே வழி ஒரு ஊருக்குள்ளே
ஒட்ட யாரும்
அப்பா.
ஏன் ஆகாதா?
உங்களை கல்யாணம் பண்ணதுக்கு மாசம் மாசம் நான் ரொம்ப கஷ்டம்தான் பட்டுன்னு இருக்கிறேன். டூடுப்பா டூடுப்பா ஹாய் சொல்லு.
நீ எருமை மாடை வச்சு என்ன பண்ற?
ஹாய் ஆண்டி. ஆண்டி ஆண்டி, உங்க சொந்தக்காரங்களை பார்க்கலையா?
இல்ல, உன் சொந்தக்காரங்க தான் அதிகமா இருக்காங்க பாரு. ஓ, இப்படி நின்னுக்குமா?
ம்,
எப்படி நிக்கிறாங்க பாரு. குளிக்காம இதை மண்ணில் போனதுல இருந்து ஏந்து வந்துக்கிறாங்க. செம்மண் கலர்லயே இருக்காங்க. ஒரு ஆளுக்கு ஒரு வாட்டி தான் சோறா?
தெரியலையே, அது இவங்களுக்கு பத்தவே பத்தாது.
ஏய், இங்க பாரு, அங்க போய் யானை பால். ஏய், எங்க போற? அங்க போய் யானை சாப்பிட்டுது பாரு.
காட்டெருமோ காட்டெருமைக்கோ சண்டை. நைனா
சண்டை போடுறாங்க பாரு. ஐயோ, எல்லாம் போட்டோ எடுக்கிறாங்க.
ஐயோ ஆண்டி கருப்பா ஏதோ இருக்கு.
மூஞ்சி மட்டும் காட்ட மாட்டேங்க. ரெண்டே ரெண்டு ஜோடியா இருக்கு.
ஐயோ கரடி அங்கிள் வா, பாம்பு புத்து.
பாம்பு இருக்கான், கை விட்டு பாரு.
இது படையப்ப ரேஞ்சுக்கு கையை விட்டு உள்ள பார்க்கணும். ஏய் காட்டெருமை டூடு, என்னப்பா போலாமா? ஏன்பா உங்க அம்மா கொஞ்ச நேரம் கூட பார்க்க மாட்டல? வந்து வெள்ளை கோழி நான், கருப்பு கோழி நீ.
பிஞ்சுக்கோ, வாங்க.
ஐயோ வந்து கள்ள தொடர்பு வந்து மயிலுக்கும் ஆஸ்ட்ரிச்சுக்கும். ஓ my God,
வாடா, அவன் பையன்
இங்கே பேர் ஹைட்டே எட்டில், ஆனால் ஏறுறாங்க மேலெல்லாம். உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு அதிசயத்தை காட்ட போகிறேன் பாருங்க.
எப்படா?